Hi again, welcome to Medi-Pharm channel. உங்களுக்கு தெரியும், நம்ம Medi-Pharm சேனலில் வந்து நம்ம ஒரு ட்ரக் சீரிஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதோட எட்டாவது பார்ட்டான வீடியோ தான் இது. இந்த வீடியோ நம்ம வந்து நம்ம ட்ரக் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து கொலஸ்ட்ராலுக்கு பாவிக்கிற ஒரு ட்ரக் சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். அது எவ்வாறு நம்மளோட உடம்புல தொழிற்படுது, அதோட பக்க விளைவுகள் என்கிற சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இதோட வர ஒரு பக்க விளைவு சம்மந்தமாக இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் பார்க்க போகிறோம். அதை கட்டாயம் பாருங்கள். ஸோ உங்களோட உடம்புல வந்து கொலஸ்ட்ரால்ன்ற இந்தியன் ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். கொலஸ்ட்ராலில் வந்து உடம்புல வந்து நம்மளோட உடம்புல ஒரு முக்கியமான ஒரு கட்டமைப்பு. நம்மளோட உடம்புல வந்து செல்ஸில் வந்து உடம்புல வெப்பத்தை தடுக்கிறதுலேருந்து நிறைய தொழில்களை வந்து கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புல செஞ்சு கொண்டு இருக்கு. ஸோ இந்த கொலஸ்ட்ரால் வந்து உடம்புக்கு ஒரு லிமிட்டை வந்து தாண்டும் போது நம்ம உடம்புல இருக்கிற குருதியில் வந்து கொலஸ்ட்ரால் டிபாசிட் ஆகிறதால வந்து உடலில் வந்து நிறைய பாதிப்புகளை தோற்றுவிக்கும். இப்போ இந்த கொலஸ்ட்ரால் டிபாசிட் வந்து குருதி கலங்களில் இருக்கிற ஹார்ட்டுக்கு போகிற குருதி கலங்களில் ஏற்பட்ட வந்து அந்த அந்த அடைப்பால் வந்து அத்ரோஸ்க்ளரோசிஸ் அல்லது ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே இது மூளைக்கு போகிற குருதி கலங்களில் அந்த கொலஸ்ட்ரால் போய் படிஞ்சுன்னா வந்து அதால் வந்து ஸ்ட்ரோக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் வந்து இந்த கொலஸ்ட்ராலை வந்து நம்ம உடம்புல வந்து கரைக்கிறதுக்காக, அதை வந்து டிசால்வ் பண்ணுறதுக்காக, கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்காக வந்து நிறைய கொலஸ்ட்ரால் மருந்துகள் பாவிப்போம். அதில் மெயினாக பாவிக்கிறது ஒரு ஸ்டார்ட் அப் லெவலில் ஆரம்பிப்பாங்க வந்து ஸ்டாட்டின் என்கிற ட்ரக் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதில் நிறைய டைப் ஆஃப் ட்ரக்கள் வரும். நான் இந்த வீடியோவில் காட்டிக்கிற மாதிரி Atrovastatin, ரோசுவாஸ்டாட்டின், சிம்வாஸ்டாட்டின் இப்படி சொல்லி ஸ்டாட்டின் என்ற டைப் ஆஃப் ட்ரக்கு வந்து கொலஸ்ட்ரால் லோவரிங் பயன்படுத்தப்படும். ஸோ இந்த ட்ரக் வந்து எப்படி தொழிற்படுது என்று பார்த்தீங்கன்னா வந்து கொலஸ்ட்ரால் நம்மளோட உடம்புல துவக்கிறதுக்கு ஒரு சிந்தசைஸ் மெத்தட் ஒன்று இருக்கு. அதில் வந்து ஹெச்எம்ஜி கோய் ரிடக்டேஸ் என்ற ஒரு என்சைம் இருக்கும். அந்த என்சைம்ட ஆக்டிவிட்டியை இன்ஹிபிட் பண்ணுற இந்த ட்ரக் வந்து என்ன செய்யும்னா வந்து ஸ்டாட்டின் என்கிற டைப் ஆஃப் ட்ரக் வந்து ஹெச்எம்ஜி கோ ரிடக்டேஸ் என்சைம்ங்கிற அந்த என்சைமை வந்து இன்ஹிபிட் பண்ணும். அதால் கொலஸ்ட்ரால் நம்மளோட உடம்புல வந்து துவக்கிற செயற்பாடு வந்து நிறுத்தப்படும். ஸோ இந்த கொலஸ்ட்ரால் துவக்கிற நம்மளோட உடம்புல நிறுத்தப்பட்டால் வந்து நம்ம உடம்புல வந்து ரெண்டு டைப் ஆஃப் கொலஸ்ட்ரால் மெயினாக இருக்குது, எல்டிஎல், ஹெச்டிஎல்னு சொல்லி. எல்டிஎல்ங்கிறது வந்து நம்ம உடம்புக்கு தீங்கான ஒரு கெட்ட கொழுப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க எல்டிஎல்ங்கிறது. ஹெச்டிஎல்ங்கிறது வந்து ஹை டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன், அது உடம்புக்கு நமக்கு தேவையான ஒரு கொலஸ்ட்ரால்னு சொல்லி சொல்லுவாங்க. இவ்வாறு இந்த ட்ரக் வந்து இந்த என்சைமை இன்ஹிபிட் பண்ணுறதால வந்து கொலஸ்ட்ரால் சிந்தசிஸ் பண்ணுறது நம்ம உடம்புல இன்ஹிபிட் பண்ணும். அதால் வந்து நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் லெவல் வந்து மெயின்டைன் பண்ணப்படும். அடுத்ததாக இந்த மருந்து இருக்கிறதால வர பாதிப்புகள் சம்மந்தமாக பார்ப்போம். இதில் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு பாதிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மருந்து இருக்கிறதால முக்கியமான ஒரு பாதிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து மயோபதி என்கிற ஒரு நிலைமை வந்து உங்களை தோற்றுவிக்கும். மயோபதி என்ற என்னன்னா வந்து உங்களை இருக்கிற நம்மளோட உடம்புல இருக்கிற மசில்ஸ் சொல்கிற கன்சன்ட்ரேஷன் அதோட அதோட அளவு வந்து குறைஞ்சு கொண்டு போகும். மசில் வந்து டீஜெனரேஷன் ஆக தொடங்கும். மசில் டீஜெனரேஷன் என்னென்னா வந்து உங்களோட உடம்புல வந்து உங்களோட கை, ஷோல்டர், இடுப்பு பகுதி, அந்த அதாவது தொடைப்பகுதியில் இருக்கிற பகுதிகளில் வந்து சரியான நோவு காணப்படும். அதே மாதிரி வீக்கமாக காணப்படும். அதே மாதிரி டெண்டர்னஸாக காணப்படும். அதே மாதிரி அதில் வந்து கொழுகி பிடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படியான சிம்டம்களை வந்து தோற்றுவிக்கும். இதுதான் அந்த மயோபதி எங்கன்னு சொல்கிறது. மசில் வந்து டீ ஜி டீஜெனரேஷன் ஆகிறது. இதுலேயும் கிட்டத்தட்ட வந்து இதில் நிறைய டைப் ஆஃப் மயோபதி இருக்குது. இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆக்டர்ஸுக்கு வந்து Myositis என்ற ஒரு நோய் தோன்றுச்சு. அது ஜெனட்டிக்காக வர்றது. இது மருந்து பாவிக்கிறதால வர ஒரு மயோபதிங்கிற ஒரு கண்டிஷன் வந்து தோற்றுவிக்கும். ஸோ இப்படியான நிலைமை, இப்படியான சிம்டம்ஸ் உங்களுக்கு காட்டுச்சுன்னா வந்து நீங்கள் கட்டாயம் வந்து டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி இதுக்குரிய டோசேஜ் அச அட்ஜஸ்ட்மெண்ட்களை செய்யணும். இல்லாட்டி வேறு ட்ரக்களை வந்து ஆல்டர்னேட்டிவாக பாவிக்க தோணும். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ நான் பேச நினைச்சேன். ஸோ இந்த வீடியோ மற்றவங்க கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.